மயிலாடுதுறை அருகே குளிச்சார் ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் 18ஆம் ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. இதில் பெண்கள் வாயில் அலகு குத்தியும் டாடா ஏசி வாகனத்தில் பின் முதுகு கால்களில் கொக்கி போன்று அலகு குத்தி அந்தரத்தில் தொங்கியபடி குழந்தைகளை தூக்கி கொண்டு பறவை காவடி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தியது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. மயிலாடுதுறை அருகே குளிர்ச்சார் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் 18ஆம் ஆண்டு சித்திரை விழாவினை முன்னிட்டு பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு குளிர்ச்சார் குளக்கரையிலிருந்து காப்பு கட்டி விரதமிருந்த ஏராளமான பக்தர்கள் பால்குடம் மற்றும் கூண்டு காவடிகள், வாய்ப்பூட்டி காவடிகள் எடுத்தும் சிறப்பு பூஜைகளுடன் மேல வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வந்தனர். மேலும் பெண்கள் வாயில் அலகு குத்தியபடி நேர்த்திக்கடன் செலுத்திய நிலையில் வழி நெடுகிலும் பக்தர்கள் தீபாராதனை எடுத்து வழிபாடு மேற்கொண்டனர். முதுகில் அலகு குத்தி டாடா ஏசி வாகனத்தில் அந்தரத்தில் தொங்கியபடி பறவை காவடியில் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தியது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினரின் வேண்டுதல் நிறைவேற்றியதை அடுத்து பிறந்த குழந்தைகளை பறவை காவடி எடுத்தவர்களிடம் கொடுத்து வாங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இறுதியாக கோவிலில் பக்தர்கள் கொண்டு வந்த பாலினை கொண்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.